Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. இன்று சென்னையில் இருக்கக்கூடிய பிரசாத் ஸ்டுடியோஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார், கமல் சார் ரெண்டு பேருமே இணைந்து நடிக்கக்கூடிய படத்துக்கான ப்ரொமோ ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டி படைச்சு நிற்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்டுங்க. ஸோ ஏற்கனவே நம்ம பேசியிருந்தது தான். ஸோ நெல்சன் அவர்கள் தலைவருடைய அடுத்த படத்தை வந்து இயக்க போகிறாரு, தலைவர் நூற்றி எழுபத்தி நாலு வந்து நெல்சன் அவர்கள் தான் பண்ண போகிறாரு அப்படின்றது அரசல் புரசலாக எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஓப்பனாக வந்து எல்லாருமே அஃபிஷியலாக சொல்லலைனாலுமே கூட எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அது. ஸோ இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபி வந்து ராஜீவ் மேனன் தான் பண்ண போகிறாரு அப்படின்றது கூடுதல் அப்டேட்டோடு இது வந்து இந்த நியூஸ் வந்து வைரலாக போயிடுச்சு நாலு நாளைக்கு முன்னாடி. இந்த படத்தோடைய ஷூட்டிங் எப்போ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கும் போது இதுக்கான ப்ரொமோ ஷூட்டிங் முதல்ல ஆரம்பிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். அது இன்றைக்கி நடக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம பேசி நிற்கக்கூடிய இந்த நேரம் பிரசாத் ஸ்டுடியோஸில் ரஜினி சாரும் கமல் சாரும் ப்ரொமோ ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெல்சன் அவர்கள் அவங்கள வந்து ஷூட் பண்ணியிருக்காரு. இதில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான அப்டேட்லாம் வரப்போகுது. இதில் வந்து அனிருத்தும் இருக்கிறாரு இந்த ப்ரொமோ ஷூட்டிங்கில் அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. அது என்னன்றதெல்லாம் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுங்கிறது இப்போ இந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ரிலீஸ் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்கீங்க. ஸோ நான் ஏற்கனவே நான் அதை சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. நான் வேணால் மீண்டும் சொல்கிறேன் இந்த வீடியோவில். எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ரிலீஸ் தேதியை sun pictures தேர்தல் என்னைக்கு வருது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து அதை தே அந்த தேதி வந்து லாக் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் ஏப்ரல் மாதத்துலேயே வந்ததுன்னு நினைக்கிறேன் தேர்தல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில். இந்த முறை எப்போ வருதுன்னு தெரியல. ஏன்னா டென்த்து எக்ஸாம் போர்டு எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழு எட்டு வரைக்கும் நடக்குது. அதுக்கப்புறம் தான் இப்போ எப்படியும் கண்டிப்பாக எலெக்ஷன் வரும். அது தேர்தல் ஆணையம் எப்போ சொல்லுவாங்கன்னு தெரியல. அவங்க என்ன தேதி சொல்கிறாங்கன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றா போல தான் இவங்க ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் முக்கியமான விஷயம்னாக்கா இப்போ அந்த ஃபிஃபா அதாவது ஃபுட்பால் வேர்ல்டு கப் இப்போ வரப்போகுது. ஸோ இந்த ஃபுட்பால் வேர்ல்டு கப்பை ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்து ஜூலை மாதம் பத்தொம்போதாம் தேதி தான் முடியுது. ஒரு மாதம் நடக்க போகுது. அப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு என்றைக்கு வருதுன்ற தேதியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்றா போல் இவங்க ஜூன் மாதத்துலேயே படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை ரிசல்ட்டே வந்து மே மாதம் இருபது தேதி இருபத்தஞ்சி தேதிக்கு மேலே தான் வருது. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ரெண்டு வாரத்தில் ஃபிஃபா வேர்ல்டு கப்லாம் வருதுனாக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை வந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டா தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆப்டான தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் தான் எல்லாருமே எதிர்பார்க்கறது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.